இணைந்திருக்கிறோம் சிறியர் விளம்பர இடைவேளையை தொடர்ந்து தொடர்ச்சியாக யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, வடக்கில் சில அதிகாரிகளை வைத்து மக்களுக்கு சேவையாற்றுவது சவால், மாகாண ஆளுநர் வேதநாயகன் விசனம். வடக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு சில அதிகாரிகளை வைத்துக் கொண்டு எங்கள் மாகாணத்து மக்களுக்கு சேவை செய்வதென்பதும் முன்னேற்றுவதென்பதும் மிகச் சவாலான விடயமாகவே இருக்கிறது. இவ்வாறு தெரிவித்துள்ளார் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் என்றவாறு புகைப்படம் தாங்கிய இந்த பிரதான செய்தி இன்று ஈழநாட்டு பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக விமானப்படையின் கேப்பா பிளவு முகாமில் ரோஹிங்கியா அகதிகள் என்ற செய்தியும், மோட்டார் சைக்கிளில் பயணித்த குடும்பஸ்தர் மயங்கி விழுந்து சாவு, மோட்டார் சைக்கிளில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார். அச்செழு நீர்வேலி பகுதியை சேர்ந்த தேவதாசன் உதயசேனா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. யாழ் மாவட்டத்திற்கு வெளியே பணியாற்றாத ஆசிரியர்களுக்கு வெகு விரைவில் இடமாற்றம், வடக்கு ஆளுநர் அதிகாரிகளுக்கு பணிப்பு. எலிக்காய்ச்சல் தொற்றை அடுத்து யாழில் தீவிரமாக பரவுகிறது டெங்கு. யாழ் மாவட்டத்தில் டிசம்பர் மாதத்தில் மாத்திரம் இதுவரை தொன்னூற்றி ஒரு பேர் டெங்கு தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, பயங்கரவாதத்திற்கு நிதியிடலை ஒழிக்க பலமிக்க கட்டமைப்பொன்று அவசியம், ஜனாதிபதி அனுர வலியுறுத்து. உள்ளூராட்சி தேர்தல் திருத்தத்தை விரைவாக நிறைவேற்ற வேண்டும், உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சிற்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தல் என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்கும் முகமாக டான் தொலைக்காட்சி குழுமம் யாழ் மணிக்கூட்டு கோபுரத்தை மின் விளக்குகளால் அலங்கரித்துள்ளது. இவ்வாறு அலங்கரிக்கப்பட்ட மணிக்கூட்டு கோபுரத்தை வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், யாழ் மாவட்ட அரச அதிபர் பிரதீபன் ஆகியோர் நேற்று திறந்து வைத்தனர். டான் தொலைக்காட்சி குழுமம் புதிய ஆண்டை வரவேற்கும் விதமாக இந்த நிகழ்வை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மஹிந்தவிற்கு ஏதும் நடந்தால் அரசாங்கமே முழு பொறுப்பு, பொதுஜன பெரமுன கடும் விசனம் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தேர்தல் காலத்தில் போலியான வாக்குறுதிகளை வழங்கிய அரசு, நளின் பண்டார குற்றச்சாட்டு என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக கிளிநொச்சி மாவட்ட மீனவர்களுக்கு நேற்று சீனாவின் மீன்பிடி வலைகள், வர்த்தமானி வரும் வரை அரிசி இறக்குமதி இல்லை, சுங்க திணைக்களம் தெரிவிப்பு என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஏனைய செய்திகளாக முன்னாள் ஜனாதிபதிகளின் முப்படை பாதுகாப்பு நீக்கம், முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த முப்படை வீரர்கள் நேற்று முதல் அமுலாகும் வகையில் நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
பாடசாலைகள் ஜனவரி இரண்டு ஆரம்பம். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சின் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகளை எதிர்வரும் இரண்டாம் திகதி ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் திகதி நிறைவடைய உள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தனங்களப்பு பிரதேசத்தில் அனுமதியின்றி அனுமதியின்றி பனை தரிப்பு, சாவகச்சேரி போலீசில் முறைப்பாடு என்ற செய்திகளோடு மருத்துவமனை பொறுப்பதிகாரியின் இடமாற்றத்தை ரத்து செய்யுங்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு நெடுந்தீவிலிருந்து இறைச்சியுடன் வந்த போலீஸ் உத்தியோகத்தர் மடக்கி பிடிப்பு என்ற செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு பகுதியில் நேற்று கரையொதுங்கிய படகு. வடமராட்சி கிழக்கு உடுத்துறை ஐந்தாம் பனையடி கடற்கரை பகுதியில் படகு ஒன்று நேற்று காலை கரையொதுங்கியுள்ளதாக புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பழைய கட்டடங்களை புனரமைக்குக, அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குக, வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கோரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பழைய பழைய கட்டடங்களை புனரமைப்பதற்கு யாழ் மாநகர சபை நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அதற்கு எங்களது ஒத்துழைப்பு இருக்கும், உங்களுக்கு ஒத்துழைப்புகளையும் வழங்குங்கள் என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு இருபத்தி மூன்று கணித பாட ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை. வவுனியா தெற்கு வலயத்தில் இருபத்தி மூன்று கணித பாட ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருப்பதாக இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. முதலை தாக்கி வயோதிப பெண் பலி. வவுனியாவில் முதலை தாக்கியதில் சூடுவெந்த புலவை சேர்ந்த வயோதிப பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார் என்று உலுக்குளம் போலீசார் தெரிவித்தனர். பந்தள ராஜகுமார ஐயப்பன் கோவிலில் சிறப்பாக நடைபெற்ற நாகராஜ பூஜை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு வவுனியாவில் பெண் உட்பட ஐவர் கைது. வவுனியா ஓமந்தை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் போலீசார் முன்னெடுத்த விசேட நடவடிக்கையில் ஒரு பெண் உட்பட ஐவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். திறந்த பிடியாணையின் கீழ் ஒருவரையும் திகதி அடிப்படையில் திகதி இடப்பட்ட பிடியாணையின் கீழ் நால்வர் என ஐவரை போலீசார் கைது செய்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பயணிகளை ஏற்றி வரும் கொழும்பு யாழ் பஸ்கள் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. கொழும்பு யாழ்ப்பாணம் இடையேயான போக்குவரத்து சேவையில் ஈடுபடுவதாக காட்சி பலகை காட்சிப்படுத்தப்பட்ட பஸ்கள் சில பயணிகளை தொடர்ச்சியாக ஏமாற்றி வருவதாக பயணிகள் விசனம் வெளி வெளியிட்டுள்ளனர் என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்தியாக மனைவியை தாக்கிவிட்டு உயிர் மாய்த்தார் கணவன். மொரட்டுவ இந்தி பெத்த பிரதேசத்தில் கணவர் ஒருவர் தனது மனைவியை கூறிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
தேசிய பாடசாலைகளில் வெற்றிடமாக உள்ள அதிபர் பதவிகளை நிரப்புவதற்கு நடவடிக்கை என்ற செய்தியோடு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இந்த ஆண்டில் பத்தொன்பது லட்சத்தை கடந்துள்ளது என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. எட்கா ஒப்பந்தம் தொடர்பில் அரசிற்கு இரட்டை நிலை பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு. இந்தியாவுடனான எட்கா ஒப்பந்தத்தில் அரசாங்கத்திற்குள் இரட்டை நிலைப்பாடு காணப்படுகிறது. ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக அரசாங்கம் குறிப்பிடுகின்ற நிலையில் ஒப்பந்தத்தை கைவிட தீர்மானித்துள்ளதாக பிரிதொரு தரப்பினர் குறிப்பிடுகின்றமை கவனிக்கத்தக்கது என பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் டி பி சானக தெரிவித்துள்ளார். பாடசாலை உபகரணங்களின் விலையை குறைக்க கோரிக்கை. புதிய பாடசாலை தவணை ஆரம்பிக்க உள்ள நிலையில் பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுதுபொருட்கள் வாங்குவதில் பெற்றோர்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். பாடசாலை உபகரணங்களின் விலை இன்னும் அதிகமாக உள்ளதாக பெற்றோர் சுட்டிக்காட்டுகின்றனர். சில பாடசாலை உபகரணங்களின் விலை ஏறக்குறைய இரு மடங்காக உயர் உயர்ந்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பண்டிகை காலங்களில் வெளியிடங்களில் உணவு உண்பதால் பல நோய்கள் ஏற்படும். வைத்திய நிபுணர் தீபால் ஃபெரேரா. கேக் விற்பனையில் வீழ்ச்சி. பண்டிகை காலங்களில் கேக் கொள்வனவு செய்யும் போது மக்கள் விலை தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என அகில இலங்கை பேக்கரி உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்தை விட இவ்வருடம் கேக் விலையில் சிறிதளவு குறைவு காணப்படுவதாக அதன் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொதுவாக பட்டர் கேக் தொள்ளாயிரம் ரூபாய் தொடக்கம் ஆயிரத்தி இருநூறு இடையே விற்கப்படுகிறது. தற்போதைய அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடாத்த சந்தர்ப்பம் கிடைத்திருப்பதால் பேக்கரி பொருட்களின் விலைகளை குறைத்திருக்கலாம். ஆனால் அவ்வாறான சந்தர்ப்பம் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. கோதுமை மா மாஜோரின் விலைகளை அரசு தலையிட்டிருந்தால் குறைத்திருக்கலாம். மக்கள் அவதானமாக இருங்கள். குறைந்த விலையில் தெரிவு செய்வது மக்கள் கைகளில் தான் இருக்கிறது. சிலர் விலைகளை அதிகரித்தும் செல்லலாம். மக்கள் சிந்தித்து செயல்படுங்கள் என்கிறார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக, உணவு வாங்க முண்டியடித்து நெரிசலில் சிக்கி முப்பத்தி இரண்டு பேர் பலி. நைஜீரியாவில் தொடரும் பெரும் சோகம். கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி இலவசமாக உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போது திடீரென ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர் என்ற செய்திகளோடு ஐம்பத்தி இரண்டு ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியது உக்ரைன். இந்திய பிரதமருக்கும் பிரதமர் மோடிக்கும் குவைத்தின் உயரிய விருது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு வத்திக்கான் தூதுவர் வந்திருக்கும் நிலையில் காசாவில் அகதிகள் தங்கியிருந்த பாடசாலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல். ஐந்து குழந்தைகள் உட்பட இருபது பேர் பலி.
சொந்த நாட்டு விமானம் மீதே அமெரிக்க கடற்படை துப்பாக்கிச் சூடு. சொந்த நாட்டு விமானம் மீதே அமெரிக்க கடற்படை துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளது. ஏமனில் வர்த்தக கப்பல்களை தாக்கி வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களை எதிர்த்து எதிர்கொள்ளும் வகையில் அந்த பகுதியில் அமெரிக்க கடற்படை ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றது. அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் செங்கடலில் மேலே எஃப் ஏ எயிட்டீன் ரக போர் விமானம் ஒன்று நேற்று பறந்து சென்றது. அமெரிக்காவை சேர்ந்த அந்த விமானத்தின் மீது திடீரென துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டு இந்த சம்பவத்தில் இரண்டு விமானிகளில் ஒருவருக்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளன. அவர்கள் இருவரும் விமானத்திலிருந்து வெளியே குதித்து உயிர் தப்பினர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தமிழ்நாடு நோக்கி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்தியாவின் தமிழ்நாட்டை நோக்கி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வறண்ட காற்றின் ஊடுருவலால் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு இழந்து மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடற்படை கடற்கரை பகுதிகளை நோக்கி இன்று செவ்வாய்க்கிழமை வந்தடைகின்றது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டு செய்தியாக, ஒருநாள் தொடரை முழுமையாக கைப்பற்றியது பாகிஸ்தான் அணி, சொந்த மண்ணில் சொதப்பியது தென்னாப்பிரிக்கா என்று புகைப்படம் தாங்கிய செய்தியோடு இலங்கை நியூசிலாந்து இடையே முதல் டி டுவெண்டி போட்டி இருபத்தி எட்டாம் திகதி எழுபத்தைந்து ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு இந்தியா பங்கேற்கும் போட்டிகள் துபாயில் பாகிஸ்தான் பரிந்துரை என்றவாறும் விளையாட்டுச் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்தியாக, இலங்கை சிறைகளில் உள்ள இந்திய மீனவரை விடுவிக்குக திமுக கூட்டத்தில் கோரிக்கை. இலங்கை மீனவர்களால் கைது செய்யப்படுகின்ற இந்திய மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக, பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடு முழுக்க விசேட பாதுகாப்பு, ஐக்கிய தேசிய கட்சியை மறுசீரமைப்பு ஜனவரி ஆரம்பம் என்ற செய்தியும், பொருளாதார கொலையாளிகளை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் மின்சார பாவனையாளர் சங்கம் என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் திருத்தச் சட்டம் ஏழாம் திகதி சபையில் முன்வைப்பு என்ற செய்தியோடு, கோழி முட்டை தட்டுப்பாடு இல்லை, பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைக்கான தட்டுப்பாடு ஏற்படாதென அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது என்றவாறு இன்று ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிக்க பலமான கட்டமைப்பு அவசியம், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்கு பலமான கட்டமைப்பு ஒன்று அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்திகளாக, தொண்டர் ஊழியர்களுடன் சுகாதார அமைச்சரை சந்தித்த அர்ச்சுனா என்ற செய்தியும், மார்கழி பெருவிழா நாளை யானை மீது திருமுறைகள் நகர்வலம். யாழ்ப்பாணம் கொக்குவில் தென்னாடு செந்தமிழ் ஆகம சிவமடத்தின் ஏற்பாட்டில் நாளை புதன்கிழமை இடம்பெறும் மார்கழி பெருவிழாவில் விசேட அம்சமாக மேன்மைகொள் சைவ நீதிதனை உலக உலகிற்கு தெரிவிக்கும் பொருட்டு சிவனர் செல்வர்கள் செல்வரினால் தில்லை கூத்தன் தென்னாடுடைய சிவபெருமான் மீது பாடியருளப்பட்ட திருமுறைகள் யானை ஏற்றம் கண்டு யாழ் மாநகர சபை வலம் வரவுள்ளன என்று அந்த செய்தி தொடர்கிறது. தொடர்ச்சியாக வடக்கு மக்களுக்கு சேவை செய்வது சவாலானது, வடக்கு ஆளுநர் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், டெங்கு தொற்று யாழில் தீவிரம் என்ற செய்தியோடும், வாழைக்குலை ஏற்றி சென்றவர் மரணம், நீர்வேலியில் சம்பவம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கோப்பாப்புலவு படைத்தளத்தில் நூற்றி மூன்று மியன்மார் அகதிகள் என்ற செய்தியும், டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் இந்தியாவுடன் ஒப்பந்தம் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் விற்காமல் வைத்திருக்கும் வாகனங்களுக்கு அபராதம் கட்டுப்பாடு விதித்த அனுர அரசு என்ற செய்தியும், கச்சதீவை மீட்க வேண்டும் திமுக தீர்மானம் நிறைவேற்றம், இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக கச்சதீவை மீட்க வேண்டும் என திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழ் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் தலைமையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கண்டல் தாவரமான சவுக்கை பாதுகாக்குமாறு கோரிக்கை என்ற செய்தியும், அரிசி இறக்குமதிக்கு மேலும் கால அவகாசம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலை தனித்து எதிர்கொள்ள ஐக்கிய தேசிய கட்சி திட்டம் என்ற செய்தியும், உள்ளூராட்சி சபை தேர்தல் தனித்து களமிறங்கும் பெரமுன என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய வெள்ளி விழாவிலே வலம்புரி விருது பெற்றோர்களுடைய புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து மார்கழி பெருவிழா பற்றிய விவரங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வடமாகாணத்தில் நெல் கொள்வனவு முதல் நெல் கொள்வ கொள்முதல் செய்ய பொறிமுறை உருவாக்கப்படும். எதிர்வரும் காலங்களில் வடக்கு மாகாணத்தில் உள்ள அரிசி ஆலை உரிமையாளர்களே மாகாணத்தில் விளையும் நெல்லின் பெரும்பகுதியை கொள்வனவு செய்வதற்கு பொறிமுறை உருவாக்கப்படும் என்று அந்த செய்தி தொடர்கிறது. நோய் தாக்கங்களினால் அழிவடைந்த நெற்செய்கை என்ற செய்தியும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் சாரதியத்தின் போது தொலைபேசி பயன்படுத்த தடை, மீறினால் பணியிடை நீக்கம், தமிழக அரசு அதிரடி என்ற செய்தியும், கட்டடத்தின் மீது மோதிய விமானம் பயணித்த அனைவரும் உயிரிழப்பு, பிரேசிலில் துயரச் சம்பவம் என்ற செய்தியும், இந்திய பிரதமர் மோடிக்கு குவைத்தின் உயரிய விருது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் கசிப்பு உற்பத்தி நிலையம் போலீசாரால் முற்றுகை, கோடா கசிப்பு மீட்பு, கைதான நபர் விளக்கமறியல் என்ற செய்தியும், பண்ணை மீன் சந்தை கட்டிடம் ஆளுநரால் திறந்து வைப்பு என்ற செய்தியோடு பெண் உட்பட ஐந்து பேர் கைது. வவுனியா ஓமந்தை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் போலீசார் முன்னெடுத்த விசேட நடவடிக்கைகளின் போதும் ஒரு பெண் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இலங்கை இந்தியாவுக்கு இடையில் பாலம், தேசிய பாதுகாப்பிற்கு பங்கம், உதயகம்மன்பில. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பாலம் அமைக்கும் யோசனையை கடுமையாக எதிர்ப்பதாக பிவித்துருகெல உரிமையவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயகம்மன்பில தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் எம்பிக்களுக்கு என்று ஒரு ஆசிரியர் தலையங்கம் புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக வெளி மாவட்டங்களில் பணியாற்றாத ஆசிரியர்கள் இடம் மாற வேண்டும், அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளேன் வடக்கு ஆளுநர் என்ற செய்தியோடும் சபாநாயகர் அலுவலகத்தில் கூறியபடியே கலாநிதி என்று பிரசுரிக்கப்பட்டது பாராளுமன்ற அறிக்கை கையளிப்பு என்ற செய்தியும், பலாலி இராணுவ முகாமில் இளம் சர்ஜன்ட் மரணம் என்ற செய்தியோடும், மட்டக்களப்பில் இருவர் விபத்து இருவர் உயிரிழப்பு என்ற செய்தியும், போலி நாணயம் மாணவர்கள் கைது என்ற செய்தியும் வலம்புரியிலே காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக பனை மரங்கள் தரிப்பு முறையிட விசேட இலக்கம் பனை அபிவிருத்தி சபை தலைவர். சட்டவிரோத பனை மரங்கள் தரிக்கப்பட்டால் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது இரண்டு ஏழு மூன்று பூஜ்ஜியம் நாலு இரண்டு எனும் தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்க முடியும் என பனை அபிவிருத்தி சபை தலைவர் வி சகாதேவன் தெரிவித்திருக்கிறார். சர்வஜன அதிகாரத்தில் இணைந்தார் சந்திரசேன என்ற செய்தியும், சட்டவிரோத மதுபானத்துடன் இருவர் கைது. யாழ் கோப்பாய் மத்திய பகுதியில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை சட்டவிரோத மதுபானத்துடன் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதியாக நேற்று பொறுப்பேற்ற மேஜர் ஜெனரல் மானந்த யகம்பத் அவர்கள் யாழ்ப்பாண மாவட்ட பிரதினி பிரதி அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்களை மரியாதை நிமித்தம் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் அண்மை யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக தீவிரமாக பரவி வந்த எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய செய்திகளாக முன்பிருந்த நிலையை விடவும் சாவகச்சேரி மருத்துவமனையில் மருத்துவ நெருக்கடி நெருக்கடி அதிகரிப்பு என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக மதுக்கடைகளுக்கு எதிராக போராட்டம், தரமற்ற மருந்துகள் சந்தையில் அகற்றல், ரணிலின் வழியில் அனுரவும் பயணம் என்றவாறு இந்த கட்டமிடப்பட்ட செய்திகள் காணப்படுகின்றது. மஹிந்த ராஜபக்ஷவிற்கும் I S அச்சுறுத்தலாம், பாதுகாப்பு குறைக்கப்பட்டதால் பெரமுன சரமாரி குற்றச்சாட்டு என்ற செய்தியோடு நெஞ்சுவலி ஏற்பட்டு சிப்பாய் ஒருவர் பலி. பலாலி ராணுவ முகாமில் கடமையாற்றி வந்த ராணுவ சிப்பாய் ஒருவர் திடீரென நெஞ்சுவலி காரணமாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் நேற்று மாலை உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மோட்டார் சைக்கிளில் சென்றவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழப்பு. இலங்கையிடமிருந்து கச்சதீவை மீட்போம் திமுக தீர்மானம். மின் கட்டணத்தை குறைக்க அரசாங்கமே முழு தடை, நளின் பண்டார குற்றச்சாட்டு என்ற செய்திகளோடு மின்கட்டண நிவாரணம் ஆயிரத்தி ஐம்பது சிறு வணிகர்கள் பரிசீலனையில் என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்திகள் காணப்படுகிறது. மன்னிக்கவும், முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ரணில் அரசாங்கத்தின் வழியில் அழைத்துச் செல்லப்படும் அனுர குற்றச்சாட்டுகிறார் முஜிபுர். அனுரகுமார திசாநாயக்கவை இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநரும் திரைசேரியின் செயலாளரும் ரணில் அரசாங்கத்தின் பாதையில் அழைத்துச் செல்கின்றனர் என்று தெரிவித்துள்ளார் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிர் முஜிபுர் ரஹ்மான் என்ற செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார கொலையாளிகளை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அனுர, மின்சார பாவனையாளர் சங்கம் கோரிக்கை என்ற செய்தியோடு கட்டம் கட்டமிடப்பட்ட செய்தியாக தனி வழி செல்லும் பெரமுன கைவினை பேரவைக்கு புதிய தலைவர் நியமனம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
தரமற்ற பதிமூன்று மருந்து வகைகள் பாவனையில் இருந்து அகற்றம். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட பதிமூன்று வகை மருந்துகள் தரமின்மை காரணமாக பயன்பாட்டிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது என்று மருத்துவர்கள் மற்றும் சிவில் உரிமை உரிமைகள் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு ஏலவே பார்த்த செய்தி, ஜனவரி இரண்டாம் தேதி பாடசாலை ஆரம்பம், வர்த்தகமானி வெளிவராததால் அரசு இறக்குமதியில் சிக்கல் என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத மணல் அகழ்வு கரம்பகம் மக்கள் போராட்டம். சட்டவிரோத மணல் அகழ்வை தடுக்க கோரி கொடிகாமம் கரம்பகம் பிரதேச மக்களால் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு உடுத்துறை கடற் கடற்கரையில் ஒதுங்கிய மர்ம படகு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு டிஜிட்டல் மயம். அடுத்த அடுத்த ஆண்டு நாட்டின் பொதுத்துறையை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் ஆரம்பிக்கப்படும் என்று இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். அரிசி வரியை குறைக்க கோரிக்கை என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளோடு போலியான ஐயாயிரம் ரூபாவுடன் மாணவர்கள் கைது. ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாள்கள் போன்ற போலி நாணயத்தாள்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் நான்கு மாணவர்கள் திகன பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து ஐம்பத்தி ஏழு போலியான நாணயத்தாள்கள் மீட்கப்பட்டுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்வித்துறையின் மேம்பாட்டிற்கு உதவும் ஆசிய அபிவிருத்தி என்றவாறும் இங்கே கட்டமிடப்பட்ட செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கிராமப்புற பாடசாலைகளில் உள்ள துறைசார் பாட ஆசிரியர்களின் வெற்றிடங்களை நிரப்புங்கள், உடற்கல்வி டிப்ளோமா ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் கோரிக்கை. கிராமப்புற பாடசாலைகளில் துறை சார்ந்த பாடங்களுக்கு ஆசிரியர்கள் இல்லாததால் மாணவர்களின் கல்வி பின்னோக்கி செல்கிறது என்று உடற்கல்வி டிப்ளோமா ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் தர்மகுமாரன் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. முதலை கடித்து பெண் உயிரிழப்பு. கட்டமிடப்பட்ட செய்தியாக பூநகரி அரசபுரத்தில் பொதுக்கிணறு இராணுவத்திடம் தண்ணீருக்கு அல்லாடும் மக்கள் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அமெரிக்க அதிபராக வரமாட்டார் மஸ்க் என்ற செய்திகளோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக தொன்னூற்றி ஐந்து ஊடகவியலாளர்கள் இவ்வாண்டு மாயம். இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி நான்கு நாடுகளைச் சேர்ந்த தொன்னூற்றி ஐந்து ஊடகவியலாளர்கள் காணாமல் போயுள்ளனர் என்று எல்லை கடந்த பத்திரிகையாளர் அமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் இயங்கிய சீன போலீஸ் நிலையம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
சந்திரிகா மாவட்டக்கு விசேட பாதுகாப்பு. வாகன கொள்ளையர்களின் பிடியில் சிக்கியுள்ளதாக கூறப்படும் மாலம்பே தொடக்கம் அம்பத்தொலை வரையான சந்திரிக குமாரதுங்க மாவட்டத்தில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை ஏற்பாடு செய்யுமாறு மேல் மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப் போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு நேற்று பணிப்புரை விடுத்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக சட்டவிரோத மின்வேலிகளால் ஐம்பது யானைகள் உயிரிழப்பு. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் ஐம்பது காட்டு யானைகள் சட்டவிரோத மின் இணைப்புகள் தாக்கி உயிரிழந்துள்ளன என்று மின்சார சபையின் அறிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுமதியின்றி மின்சாரம் எடுப்பதை தடுக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என்றும் அதற்கு பொதுமக்களின் ஆதரவு எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் மின்சார சபையின் அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளது என்ற செய்தியோடு, பிரத்யேக வகுப்புகள் ஆசிரியர்களுக்கான தடை ஒரே நாளில் புஸ்வானம் திரும்ப பெற்றார் ஆளுநர். மேல் மாகாணத்தில் சம்பவம். மேல் மாகாணத்தில் உள்ள பாடசாலை ஆசிரியர்கள் தாம் கடமையாற்றும் பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு பிரத்யேக வகுப்புகளை நடத்துவதற்கு தடை விதித்து நேற்று முன்தினம் சுற்றறிக்கை வெளியிட்ட நிலையில் அந்த சுற்றறிக்கை நேற்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேல் மாகாண கல்வி செயலாளர் K A D R Nishanthi Jayasinghe கையொப்பமிட்ட இந்த சுற்றறிக்கை கல்வி பணிப்பாளர், பிரதி பணிப்பாளர், பிரதேச கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலை அதிபர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் மேல் மாகாண ஆளுநரால் அந்த சுற்றறிக்கை நேற்று இடைநிறுத்தப்பட்டுள்ளது என்ற செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக மூன்றாவது காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மூன்றாவது காலாண்டில் இலங்கையின் பொருளாதாரம் ஐந்து தசம் ஐந்து வீதமாக வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திவால் நிலையில் இருந்தும் தீவிரமான பொருளாதார நெருக்கடியில் இருந்தும் இலங்கை படிப்படியாக மீண்டு வருகின்றது. இந்த நிலையில் இந்த வருடத்தின் மூன்றாம் காலாண்டில், அதாவது ஜூலை மாதம் தொடக்கம் செப்டம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் இலங்கையின் பொருளாதாரம் ஐந்து தசம் ஐந்து வீதமான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆண்டின் இறுதி காண்டாளி காலாண்டிலும் இந்த வளர்ச்சி வீதம் பேணப்பட வாய்ப்புகள் உள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர் என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகைகளின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம்.